மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டு. அதுல பன்னிரெண்டு ஏன் வச்சிருக்காங்க தெரியுங்களா? பனிரெண்டுங்கிறது நியூமராலஜில ரெண்டு ஒன்று மூன்று கூட்டு எண்ணம். அப்ப பனிரெண்டுங்கிறது கண்டிப்பாக நிமி அது எல்லாமே நம்ம முன்னோர்கள் ஒன்றுக்குள் ஒன்றாக கருவானது, அந்த முறையில தான் வச்சிருக்காங்க. அப்ப அந்த வகையிலே காலபுருஷனுக்கு பனிரெண்டு அயன சயன போக உறவு துறவு மோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடமாக இருப்பதனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுக்கு எப்படி இருக்கும்? மெய்யே உன் பொன்னடியை கன்றென்று வீடுற்றேன், சொந்தம் எல்லாம் நீதானே, என் சொத்து சுகமும் நீதானே, பந்த பாசமும் நீதானே, வாழ்வில் வந்த என் செந்தேனே என்ற முன்னோர்கள் வாக்குக்கு இணங்க இப்போது வளமான வாழ்விற்கு நீங்கள் இன்னும் வரவில்லை. வாட்டி எடுக்க போகின்றது, வதம் செய்ய போகின்றது, இரண்யாம்சம் செய்ய போகின்றது, போர் செய்ய போகின்றது. அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு அப்படியே வந்து விரயச்சனி வந்து இப்ப ஜென்மச்சனியாக உங்களை ஆளுமைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப அந்த ஜென்மச்சனி ஒரு ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட். ஜென்மச்சனியா வந்தது மேச ராசிக்கு வரல, ஜென்மச்சனியா வந்தது விருச்சக ராசிக்கு வரல, ஜென்மச்சனியா வந்தது எல்லாத்தையும் விழுங்கக்கூடிய எல்லாத்தையும் வெட்டக்கூடிய கடக ராசிக்கு வரல, குரு ராசிக்கு வந்திருக்குது. அந்த வகையில தலைக்கு வந்தது தலை பாகையோட போகுங்கிறது மாதிரி உங்களுடைய ஜென்ம ராசி மீன ராசிக்கு வரும்பொழுது நிச்சயமாக ஓர் அளவிற்கு நீங்க செய்யக்கூடிய நீங்க விதைத்த நல்வினையாக இருந்தால் நல்ல பயனை உங்களுக்கு ஏழரையா இருந்தாலும் எட்டரையா இருந்தாலும் கண்டகச்சனியா இருந்தாலும் அஷ்டமத்த சனியாக இருந்தாலும் அது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். எனவே மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக சற்று நடுங்கக்கூடிய, சற்று ஆட்டம் கொடுக்கக்கூடிய, சற்று பயமுறுத்தக்கூடிய, சற்று வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தாக இருக்குமே ஒழிய உங்களை பயமுறுத்தக்கூடிய ஆண்டாக இருக்காது. எப்பொழுது வானம் மழை பொழியும், எப்போது நீர் ஓடை வரும், எப்போது மீன் அதில் தவழ்ந்து வரும், எப்போது அதை நம்ம தூக்கி கவி கொண்டு போவோம் என்பது போல சனீஸ்வர பகவான் நாம் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப ஏழரை சனியில கொடுப்பார், கண்டகச்சனில கொடுப்பார், ஜென்மச்சனில கொடுப்பார். இதுதான் விதி, இதுக்கு மாற்று கருத்து இல்லை என்பது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மற்ற பன்னெண்டு ராசியில மீன ராசிக்கு வரும்போது சற்று ஆறுதலான வார்த்தைகளையும் ஆறுதலான காரங்களையும் கொடுக்கும். எதை வச்சு கொடுக்கும்? உங்களுடைய தசாபுத்தி. உங்களுடைய தசாபுத்தி மீன ராசிக்கு குரு திசையில புதன் புத்தி நடந்தா ரொம்ப டேஞ்சர். புதன் திசையில குரு புத்தி, ஏன்னா ரெண்டு பேருமே வில்லங்கம் படிச்சவங்க.
ரெண்டு பேருமே ஒருத்தன் புத்திசாலி, ஒருத்தன் பலசாலி. அப்ப புத்திசாலியும் பலசாலியும் நிறைய சொல்லியிருக்கிறேன். பக்கத்துல பக்கத்துல நெருங்க முடியாது. ஏற்கனவே உபயம், உபயலக்கணம், உபயராசி, மோசமான ராசி, உபயலக்கணம் உபயராசி. கல்யாணம் லேட்டு, குழந்தை லேட்டு, திருமணம் லேட்டு, வியாபாரம் லேட்டு, பிசினஸ் லேட்டு, வாழ்க்கையே லேட்டு. உபயத்துக்கு எல்லாமே லேட்டு. ஐயா நேத்திய கூட போனது இப்படி சொல்லிட்டீங்களே ஐயா, என் பக்கத்து விட நீங்க அப்படியே சொல்றீங்களேன்னு கேட்கிறாங்க. அவங்க பாதம் பணிஞ்சு கேட்டுக்கிறேன், ஐயா சொல்றத கொஞ்சம் கவனமா கேட்டு உங்க தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன அந்தரம் நடக்குது, அட்டமாதிபதி யாரு, லக்கணாதிபதி யாரு, இதெல்லாம் கவனிச்சு ரொம்ப கவனிச்சு அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய ஏழரை நடக்கும் பொழுது ராகு திசை சந்திர திசையும் நடக்கக்கூடாது. ஜென்மச்சனி ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜோதிடத்துல ஒரு ஜாதகக்காரனுக்கு ஜென்மச்சனி நடக்கும் பொழுது அது மீன ராசியோ மேச ராசியோ கடக ராசியோ கன்னி ராசியோ சிம்ம ராசியோ ஜென்மச்சனி நடக்கும் பொழுது கேது சம்பந்தப்பட்ட, சந்திரன் சம்பந்தப்பட்ட, ராகு சம்பந்தப்பட்ட, சந்திர சம்பந்தப்பட்ட அப்படின்னா என்ன, சந்திர திசையில கேது புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில சனி புத்தி, குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி, இந்த மாதிரி தசா புத்திகள் நடக்கும் பொழுது ஒவ்வொரு ஜாதகக்காரரும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா குருதான் சனி, குரு நட்பு கிரகம் தான். ஆனா சனீஸ்வரனுடைய கேரக்டர் என்ன, யாரா இருந்தாலும் கரெக்டா பார்ப்பார். அவருடைய பார்வை வந்து கரெக்டா இருக்கும். அவருக்கு வந்து அது கரெக்டா இருக்கணும். ஒரு மைனஸ் ஒரு டிகிரி கூட அதுல குறைக்க மாட்டார். அப்படிப்பட்ட சனீஸ்வரன் மீனத்துக்கு போறாரு. அப்ப மீனத்துல ஏழ்டா இருக்கும்போது அகலக்கால் வைக்கக்கூடாது, புதிய தொழில் ஆரம்பிக்க கூடாது. அது முற்பகுதியா இருந்தது பிற்பகுதியா இருந்தது சரி, உங்க ராசிக்கு குரு உங்க வீட்டுக்கு நாலாம், உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்ல உங்க ராசிக்கு உங்க ராசிக்கு பன்னெண்டுல சனி இருந்தாலும் சரி, உங்க ராசிக்கு ராகு உங்களுக்கு ஒன்பதுல இருந்தாலும் பத்து, எந்த இதையும் கவலைப்படாதீங்க. உங்க தசா புத்தி முக்கியம். உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தேவையில்லாத செலவினங்களை குறைங்க. சார் நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லணும். எங்க வாக்கத்தை நம்பி கேட்குறீங்க, அப்ப நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். தேவையில்லாத எல்லாத்தையும் நீங்க ராஜயோகம், நீங்க விபரீத ராஜயோகம், இந்த வருஷம் பூரா சக்கரவர்த்தி ஆகுனா எல்லாரும் வணக்கத்துக்குரிய அதானி ஆக முடியுமா? எல்லாரும் ஹெச்சிசெல்லுக்கு ஆக முடியுமா? ஆக முடியாதுல்ல. ஆக உங்க தசா புத்தியை பார்த்து கொண்டு விபரீதமாக இருக்காம, அகலக்கால் வைக்காம சற்று எச்சரிக்கை மணி, சற்று எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத செலவினங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வியாபாரங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் தவிர்த்து விடுங்கள். இருப்பதை கொண்டு சிறப்பு நடத்தும் இலக்கணம் படைத்தவன் முதலாளி இல்ல, தொழிலாளி.
அந்த தொழிலுடைய சாராம்சமா ஃபார்முலாவை லாஜிக்கா வைத்து கொண்டு நடந்தால் இந்த ஏழரை சனி அப்படியே கொண்டு போயிடலாம். பயப்பட வயசை பார்த்துக்கோங்க, சின்ன பிள்ளையா கவனமா இருங்க. ஜென்மச்சனி இருபத்தி ஏழு வயசா கல்யாணத்தை பாருங்க. ஏழரை சனி கல்யாணம் நடக்கும் கண்டிப்பாக. நான் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் நிச்சயமாக. உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர், உங்களுக்கு நாற்பத்தஞ்சாவது நம்பர், இருபத்தேழாம் நம்பர், யோக நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு நடக்கும். மஞ்சள் நிறம் நீங்க வச்சுக்கோங்க, மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. எங்கே போனாலும் மஞ்சள்லேயே இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். குரு பலம் அதிகமாக இருக்கணும். வெளிநாடு உத்தரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரமே டியூ டு உத்தரட்டாதி வெளிநாட்டுக்கு போற நட்சத்திரங்க தான். அப்ப நட்சத்திரங்கள் அதிபதி உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்பது நட்சத்திர அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி ஏழுக்கு மேல யார் ஒருடைய ஜாதகத்துல இருக்கிறாங்களோ, ராசிக்கு ஏழுக்கு மேல லக்னத்துக்கு ஏழுக்கு மேல லக்னாதிபதியோ ராசி அதிபதி இருந்தா அவங்க நைன்டி நைன் பெர்சன்ட் கூட என்ன பண்ணணும், தசா புத்தி பார்க்கணும். ராகு திசையா சந்திரபத்தியா ஓடிரு, கேது திசையா ராகு புத்தியா ஓடிரு, கரும்பாம்பு செம்பாம்பா ஓடிரு. அந்த மாதிரி கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போயிட்டா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் குறையும், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் குறையும், அந்த கஷ்டங்கள் குறையும். ஏன்னா அப்ராடு கண்ட்ரி போகும்போது அவ்வளவு வராது. அதனால கண்டிப்பாக ஏற்கனவே நீங்க ராகு ராகுவும் வெளிநாட்டுக்குரிய பிளானட்டு, சந்திரனும் வெளிநாட்டுக்குரிய பிளானட்டு, கேதுவும் வெளிநாட்டுக்கு பிளானட்டு. அப்ப அந்த மாதிரி தசை நடக்கும்போது இங்க என்ன வேலை? இங்க நமக்கு வேலை இல்லையே. இங்கிருந்து விபரீதமா ஏன் இருக்கணும்? நேற்று கூட கேட்டிருக்காங்க, வீட்டுல இருந்தா என் தங்கச்சிக்கு கொன்னே கொண்டு விடுவாங்க போல இருக்குது சாமிஜி, அதனால நானே கூட்டி வந்துட்டு எங்க தங்கச்சிக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு நேத்தி கூட தான் கேட்டாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ராகு சம்பந்தப்பட்ட சந்திரன் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி வரும்போது வெளிநாடு செல்வது சால சிறந்தது என்பதில் மாற்று கருத்து அல்ல. எப்போதுமே கொஞ்சம் வெள்ளை, கொஞ்சம் மஞ்சள் நிறங்கள், காரு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மங்களமான பொருள், இனிப்பு சம்மந்தப்பட்டதாக எல்லா குழந்தைகளுக்கு கொடுங்க. ஒரு ஸ்கூலுக்கு சாக்லேட்டு வாங்கி கொடுங்க, கொஞ்சம் வஸ்திரதானம் கொடுங்க, கொஞ்சம் இந்த டிசேபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக செய்யறது. கோயிலில் போய் நம்ம எல்லா அபிஷேகம் பண்ணுறத விட ஒரு குழந்தைக்கு ஒரு உணவு வாங்கி கொடுங்க, ஒரு டிசேபிலிட்டிக்கு அவனுக்கு வேண்டியது வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செஞ்சோம்னா நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக, அதாவது எப்படி சொல்றது உங்களுக்கு, அதாவது துன்பமும் இன்பமும் கலந்த ஆண்டாக இருக்குமே தவிர உங்களுக்கு நிச்சயமாக முழு, ஏன்னா உங்க ராசிநாதன் சுகத்துல இருக்காரு, நாலுல இருக்காரு, பகை வீடா இருந்தாலும் நான்கு என்ற அந்த பாவக தன்மைக்கு உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏற்கனவே தனுசுக்கு பார்க்கிறாரு, ஏற்கனவே நாலுக்கு போனா ஏழாம் பார்வை பார்க்கிறாரு, அப்ப ஏழுக்கு பார்க்கிறாரு, அப்ப ஏழுக்கு பார்க்கும்போது அப்ப தனுசு மீனமும் ஒரு கேரக்டர் உரியதான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசிக்கு கொஞ்சம் அபிரிதமான யோகத்தோட எச்சரிக்கை மணி அடிப்பதோடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.